ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அத்திப்பழம் சாப்பிட்டா ஆயுசு நூறுன்னு சொல்லுவாங்க. இதுல அவ்வளோ நியூட்ரிஷன்ஸ் கொட்டி கிடக்குது. ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க கூட டெய்லி ரெண்டு அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. இன்னைக்கு நம்ம அத்திப்பழத்தோட பெனிஃபிட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். மற்ற ஃப்ரூட்ஸ் கம்பேர் பண்ணும்போது அத்திப்பழத்துல அதிக அளவு நியூட்ரிஷன்ஸ் இருக்கு. இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம்னு இந்த சத்துக்கள் எல்லாமே அதிகமா இருக்கு. தொடர்ந்து நம்ம அத்திப்பழத்தை எடுத்துட்டு வரும்போது நம்ம உடம்ப நல்லாவே ஸ்ட்ராங் ஆக்கும். இப்போ இருக்க பெரிய பிரச்சனை பாத்தீங்கன்னா குழந்தையின்மை. மென்னுக்கும் சரி உமனுக்கும் சரி இன்ஃபர்டிலிட்டிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. டெய்லியும் அஞ்சுல இருந்து பத்து வரைக்கும் அத்திப்பழம் எடுத்துட்டு வரும்போது மென்னா இருந்தா ஃபர்டிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி ஸ்பெர்ம் கவுண்ட்ஸை அதிகப்படுத்துது. உமனுக்குமே கர்ப்பப்பையை ஸ்ட்ராங் ஆக்கி இனப்பெருக்க உறுப்புகளை ஸ்ட்ராங் ஆக்குது. அத்திப்பழத்துல நார்ச்சத்துக்கள் அதிகமா இருக்கிறதுனால கல்லீரல் மண்ணீரல் பகுதியை சுறுசுறுப்பா இயங்க வைக்குது. அது மட்டும் இல்லாம குடல் பகுதியில இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை வியர்வை மூலமாகவும் சிறுநீர் மோஷன் மூலமாகவும் வெளியேற்றி குடல் பகுதியை நல்லாவே சுத்தம் செய்யுது. சில சின்ன குழந்தைங்க என்னதான் சாப்பிட்டாலும் வெயிட் போடவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு ரெண்டு அத்திப்பழம் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய புரோட்டீன் ஹெல்தியான முறையில வெயிட் கெயின் பண்ண ஹெல்ப் பண்ணும். சம்டைம்ஸ் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டா வயிறு உப்புசமா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல ஒரு ரெண்டு அத்திப்பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி ஈஸியா மோஷன் போக ஹெல்ப் பண்ணும். ஊறுகாய் உப்பு அதிகமா சேர்த்துக்கிறதுனால கேன்சர் ப்ராப்ளம் வரும். அது மட்டும் இல்லாம யூரின்ல கால்சியம் அதிக அளவுல வெளியாகும். நம்ம அத்திப்பழம் எடுத்துக்கிறதுனால இதுல கால்சியம் சத்து நிறையவே கிடைக்கும். கால்சியம் வெளியாகிறதையும் கம்மி பண்ணும். இதுல அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ரத்த சோகை இருக்கிறவங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ரத்தத்துல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா யூரிக் ஆசிட் எல்லாத்தையுமே வெளியே தள்ளிடும். கால்சியம் அதிகமா இருக்கிறதுனால நம்மளோட போன்ஸை ஸ்ட்ராங் ஆக்கும். அத்திப்பழம் டெய்லியும் சாப்பிட்டுட்டு வர்றதுனால வெண்குஷ்டத்தை சரி செய்யும். அத்திப்பழம் பவுடரை எடுத்து ஒரு பேக்கா போட்டு வரும்போது எந்த வகையான தோல் நோயா இருந்தாலுமே குறைஞ்சி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஆல்கஹால் அதிகமா எடுத்துக்கிறவங்க, கொழுப்புச்சத்து உணவுகளை அடிக்கடி சேர்த்துக்கிறவங்களுக்கு ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க எல்லாருமே டெய்லியும் ரெண்டு அத்திப்பழம் எடுத்துட்டு வரும்போது இந்த பிரச்சனை சரியாகும். மூல நோய் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மோஷன் போறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். சம்டைம்ஸ் ப்ளீடிங்கும் ஆகும். அவங்க எல்லாருமே அத்திப்பழத்தை தண்ணியில ஊற வச்சு சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த மூல நோய் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இதுல ஹை பொட்டாசியம் இருக்கிறதுனால ரத்த ஓட்டத்தை சீராக்கி நம்மளோட ஹார்ட்டை ரொம்பவே ஹெல்த்தியா வச்சுக்கும். ஹை பிபி லோ பிபி இருக்கிறவங்க எடுத்துக்கும் போது பிபி லெவலை நார்மலைஸா வச்சுக்கும். இந்த அத்திப்பழத்துல அப்சசிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஆசிட் இருக்கு. இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இன்சுலின் லெவலை நார்மலைஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அதனால தாராளமா சுகர் பேஷண்ட்ஸும் இதை எடுத்துக்கலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை வெள்ளைப்படுதல். அத்திப்பழம் டெய்லியும் சாப்பிட்டுட்டு வரும்போது வெள்ளைப்படுதல் பிரச்சனையை சரி செய்யும். இந்த அத்திப்பழத்துல பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய பல நியூட்ரிஷன்ஸ் இருக்கு. பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். சைடு எஃபெக்ட்ஸே கிடையாது. கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.